ஓம் நம சிவாய. அடியார்களுக்கு சிவாய நமக. Shiva Ruthratcham இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாம் நம்மளோட பதிவில் 63 நாயன்மார்களை பற்றி பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய நாயனார் பெயர் திருநீலநக்க நாயனார்.
திருநீலநக்கர் காவிரி நாடாகிய சோழ நாட்டில் அந்தன குலத்தில் அவதரித்தவர் இவர். சிவபெருமானையும் சிவனடியார்களையும் உள்ளன்போடு வணங்கி சேவைகள் செய்வதில் ஆகம விதிப்படி ஒரு தவறும் நேராமல் சிவபூஜைகளை செய்வதில் இவர் சிறந்தவர். எப்படி பூஜைகளை செய்வது, எதற்கு பின் எதனை செய்வது என்று வேதங்களின் முறைப்படி எல்லாவும் மாற்றி செய்யாமல் ஆகம விதிப்படி செய்து முடிப்பவர். அப்படி ஒரு நாள் திருவாதிரை நட்சத்திரம் கூடிய ஒரு நாளில் சிவபூஜையை முடித்துக்கொண்டு சாத்தமங்கையில் அயவந்தி என்னும் கோயிலில் எழுந்தருளுள்ள பெருமானை அர்ச்சிக்க விரும்பினார். பூஜைக்கு வேண்டும் பொருட்களை தன் மனைவியிடம் எடுத்துக்கொண்டு உடன் வர கோயில் அடைந்தார். அயவந்தி ஈசனை முறைப்படி பூஜித்து இறைவன் முன் நின்று திருவைத்தொழுதியை ஓதினார். அப்பொழுது சிலந்தி ஒன்று அயவந்தி ஈசர் திருமேனியில் விழுந்தது. அதைக் கண்ட நீலநக்கரின் மனைவி விரைந்து சென்று அதனை போக்க வாயினால் ஊதி தள்ளினார். நாயனார் அச்செயலைக் கண்டு தன் கண்ணை மறைத்து, அறிவிழந்தாய், நீ இவ்வாறு செய்வது ஏன் என்று கோபம் கொண்டார். சிலந்தி விழுந்தமையால் ஊதி நிமிர்ந்தேன் என்றார் அவர். நாயனாரோ, நீ சிவலிங்கத்தின் மேல் விழுந்த சிலந்தியை வேறொரு வகையால் விளக்காமல் எச்சில் பட ஊதி நிமிர்ந்தாய். இத்தகைய செயலை நீ செய்ததால் உன்னை யான் துறந்தேன் என்றார். உன்னை நான் இனி ஏற்க மாட்டேன், நீ நீங்கிவிடு என்றார். அவர் மனைவி அதை கேட்டு அஞ்சி ஒரு பக்கமாக ஒதுங்கினார். நீலநக்கர் பூசையை முடித்து கொண்டு வீட்டிற்கு திரும்பினார். அவர் மனைவி அவருடன் வீடு செல்லாமல் அஞ்சி ஆலயத்திலேயே தங்கியிருந்தாராம். அன்று இரவு நீலநக்கர் உறங்கும் பொழுது அயவந்தி பெருமான் கனவில் தோன்றி, நீலநக்கரே, உடல் முழுதும் கொப்பளங்கள் பார் என்று ஈசன் அவர் உடலை காட்டினார். ஆனால் இந்த ஒரு இடத்தில் மட்டுமே எனக்கு எதுவும் ஆகவில்லை. ஏனென்றால் உன் மனைவி சிலந்தியை ஊதி நிமிர்ந்த இடம் இந்த இடம் தவிர மற்ற எல்லா இடங்களிலும் சிலந்தியின் கொப்பளம் என்று கூறினார். நீலநக்கர் இறைவனை வணங்கி விழித்தெழுந்து ஆடிப்பாடி இறைவனது திருவருளை வியந்து உள்ளமுருகி இறைவனை வணங்கினார். உடனே ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கி மனைவியை உடன் அழைத்து கொண்டு வீட்டிற்கு திரும்பினார்.
சம்பந்த பெருமான் அயவந்தி பெருமானை வழிபட்டு திருப்பதிகம் பாடினார். அத்திருப்பதிகத்திலே நீலநக்கரையும் சிறப்பித்து பாடியுள்ளார். பிறகு சிவனடியார்களுக்கு தொண்டுகள் புரிந்து ஆகம விதிப்படி பூஜைகளை செய்து பெரும் பேறு பெற்றார். திருஞான சம்பந்தரின் திருமண அழைப்பினை ஏற்று அவரும் தன் மனைவியும் அவர் திருமணத்தில் கலந்து கொண்டு அங்கு ஒரு அதிசயம் நடந்தது. திருமணம் முடிந்ததும் அனைவரும் ஜோதியில் ஐக்கியமாகி கைலாயம் சென்றனர். அதில் நீலநக்கர் நாயனாரும் அவர் மனைவியும் இருந்தனர். அனைவரும் இறைவனின் திருவடியை அடைந்து சிவபேறு பெற்றனர். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.